இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் திவ்ய வாசகனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 18-19 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, தியத்தீரா சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருந்ததையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவர் என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்திருக்க முடியும். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய உள்ளிந்திரியங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எனவே சபைக்கு கர்த்தர் சொல்லுகின்ற பொழுது, உன் கிரியைகளையும் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய செயல்பாடுகள் நன்மையாயிருந்தால் ஆவியானவர் சொல்கிறார், உனக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் எல்லாவற்றையும் ஆவியானவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய எண்ணங்களை தூரத்திலிருந்து அறிகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் அன்பையும் நீ மற்றவருக்கு காண்பிக்கிற அன்பை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார் என்பதை நாம் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே உன்னுடைய அன்பை அறிந்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, உன் ஊழியத்தையும் என்று சொல்லுகிறார். ஊழியம் கர்த்தருடையது, ஊழியம் கனமான ஊழியம் என்று வேதம் சொல்லுகிறது. கனமான இந்த ஊழியத்திற்கு ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இதிலே நிற்க முடியாது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் கொண்டு நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஊழியம் நான் கர்த்தருக்கு பிரியமாய் செய்வதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நாம் எப்படி செய்கிறோம் என்பதை சற்று நாம் இந்த காலகட்டத்திலே நிதானித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் யோவானுக்கு சொல்லுகின்ற பொழுது, நீ செய்த ஊழியத்தை அறிந்திருக்கிறேன், என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு அதிகமாய் செய்த கிரியைகளையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் விசுவாசத்தை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய விசுவாசம் என்பது நாம் ஏற்கனவே இன்டர் கனெக்டட் வித் அன்பு இல்லையா, லவ். விசுவாசம் என்பது interconnected with the spirit of God. இது எல்லாவற்றையும் நான் அறிந்திருக்கிறேன், பொறுமையையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு பொறுமை இல்லாமல் நிதானத்தை இழந்து விடுகிற சம்பவங்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு நாம் காண்கின்ற இந்த கிறிஸ்தவ உலகத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே சொல்லப்பட்ட அந்த அனுபவம் இல்லாதபடிக்கு வேறு விதமான ஒரு அனுபவத்திலே சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இங்கே கர்த்தருடைய சபைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற பொழுது உன் விசுவாசத்தையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றிற்கும் ஆண்டவர் ஒரு ஞாபக புஸ்தகத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். நான் என்ன செய்கிறேன், எப்படி நடக்கிறேன், என்னுடைய அனுதின ஜீவியத்திலே நான் யாரை பிரியப்படுத்தும்படியா என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் காணப்படுகிறது என்பதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் ஞாபக புஸ்தகத்தை வைத்திருக்கிறார். அதிலே நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் எழுதப்படுவதை குறித்து நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாசம் என்னும் அனுபவத்திலே நான் இங்கே சொல்லப்பட்ட நற்செயல்கள், உண்மையான ஒரு அன்பு, ஊழியத்தை அல்லது கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று தீவிரமாய் ஓடுகிற ஒரு அனுபவம், அந்த ஊழியத்திலே தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவம், அது மாத்திரமல்ல விசுவாசம், பொறுமை, இவை எல்லாவற்றையும் நான் கொண்டிருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆண்டவர் சபைக்கு சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய அன்றாட ஜீவியத்தை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது, நம்முடைய விசுவாசம் யாரை குறித்ததாக காணப்படுகிறது, நம்முடைய செயல்பாடுகள் தேவனுடைய ராஜ்யத்திற்கேற்ற செயல்பாடுகளாய் காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மில் அநேகர் குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, கடைசி காலத்திலே இருக்கிறோம். உம்மையும் பிரியப்படுத்துகிற அனுபவம் மாத்திரம் எங்களிடத்திலே பலமாய் காணப்படட்டும் என்று சொல்லி நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். அவர் உங்களை பலப்படுத்துவார், அவர் உங்களை நடத்துவார், விசுவாசத்தை காத்துக்கொள்ள உதவி செய்வார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபடி, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அனுபவத்திலே ஓடும்படி எங்களுக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன்.